பேரவையில் மின்சாரம் மற்றும் மதுவிலக்கு ஆயத்தீர்வை துறையின் மானிய கோரிக்கை மீது அமைச்சர் செந்தில் பாலாஜி பதிலுரை வழங்கி வருகிறார். அதனை தொடர்ந்து பார்க்கலாம்.
தமிழ்நாட்டில் தனியாருக்கு சொந்தமான பழைய திறனற்ற 27.67 மெகாவாட் காற்றாலைகள் மீண்டும் வலுப்படுத்தப்பட்டுள்ளன. கடல் காற்றாலைகள் கன்னியாகுமரி முதல் நாகப்பட்டினம் வரை காற்று வளம் 35 ஜிகாவாட் உள்ளது தேசிய காற்று சக்தி நிறுவனம் மதிப்பிட்டுள்ளது. மாநில மின் பரிமாற்ற SC மூலம் ஒரு யூனிட்டுக்கு 4 ரூபாய் என்ற விகிதத்தில் 2000 மெகாவாட் கடல் காற்று மின்சாரம் வாங்க தமிழ்நாடு மின் பகிர்மான கழகம் ஒப்புதல் வழங்கியிருக்கின்றன. அதேபோல புனல் மின் நிலையங்களை பொறுத்தவரை 47 புனல் மின் நிலையங்களில் 2323 மெகாவாட் நிறுவுதிறன் மூலம் 2021-25 மார்ச் வரை 20,224 மில்லியன் யூனிட் உற்பத்தி செய்யப்பட்டிருக்கின்றன. மோயார் புனல் மின் நிலையத்தினுடைய உற்பத்தி அலகு 1 12 மெகாவாட்டிலிருந்து 14 மெகாவாட்டாக உயர்த்தி 11/12/2024 முதல் கூடுதலாக மின் கட்டமைப்புடன் சேர்க்கப்பட்டிருக்கின்றன. தமிழ்நாடு மின் உற்பத்தி மற்றும் பகிர்மான கழகத்தின் புனல் மின் நிலையங்களுடைய மின் உற்பத்தி 2021-25 வரை 4 ஆண்டுகளில் மத்திய மின் ஆணையத்தால் நிர்ணயிக்கப்பட்ட இலக்கு 15,499 மில்லியன் யூனிட். ஆனால் உற்பத்தி என்பது 20,224 மில்லியன் யூனிட் உற்பத்தி செய்து சாதனையை படைத்திருக்கின்றன. கடந்த 10 ஆண்டுகளில் 2022-23 அதிகபட்சமாக மின் உற்பத்தி 6,174 மில்லியன் யூனிட் உற்பத்தி செய்யப்பட்டிருக்கின்றன. கொல்லிமலை புனல் மின் திட்டம் 80% பணிகள் முடிக்கப்பட்டிருக்கின்றன. குந்தா நீரேற்று புனல் மின் திட்டம் 77% முடிக்கப்பட்டன. இரண்டு திட்டங்களும் 2025-26 ஆண்டுகள் முடிக்க திட்டமிடப்பட்டு பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்பட உள்ளன. மிக குறைந்த செலவில் மின் உற்பத்தி என்பது புனல் மின் திட்டங்கள் முக்கிய பங்கு வகிக்கின்றன. மாண்பு முதலமைச்சர்கள் புனல் மின் திட்டங்களுக்கு முக்கியத்துவம் அளித்து வருகின்றார்கள். அந்த வகையில் 14,500 மெகாவாட் திறன் கொண்ட 15 திட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. இந்த திட்டங்கள் தமிழ்நாடு மின்சார வாரியத்தின் மற்றும் ஒரு மைல்கல்லாகும். இணை உற்பத்தி மின் நிலையங்களை பொறுத்தவரை மாநிலத்தில் உள்ள 10 கூட்டுறவு 2 பொதுத்துறை சர்க்கரை ஆலைகளில் இணை மின் உற்பத்தி நிலையங்கள் நிறுவ திட்டமிடப்பட்டு மொத்தம் 183 மெகாவாட் மின் உற்பத்தி திறனை அடைவதை நோக்கமாக கொண்டு தற்பொழுது வரை 108 மெகாவாட் திறன் கொண்ட 7 இணை மின் உற்பத்தி நிலையங்கள் நிறுவப்பட்டுள்ளன. 12 மெகாவாட் தருமபுரி, 15 மெகாவாட் MR Krishnamurthy கூட்டுறவு சர்க்கரை ஆலை 2 மின் திட்டங்களும் திட்ட இயக்கம் பயன்பாட்டுக்கு கொண்டு வரப்பட்டிருக்கின்றன. மீதமுள்ள 5 ஆலைகளில் பிப்ரவரி 2026க்குள் உற்பத்தியை தொடங்க திட்டமிடப்பட்டிருக்கின்றன. குறிப்பாக பசுமை எரிசக்தியை மேம்படுத்தக்கூடிய வகையில் அதனுடைய தேவைகளை உணர்ந்து மாண்பு முதலமைச்சர்கள் மின்கலன் ஆற்றல் சேமிப்பு என்ற ஒரு புதிய பரிணாமத்தை உருவாக்கி இந்த மின்கலன் ஆற்றல் சேமிப்பின் மூலமாக 1000 மெகாவாட் மின்சாரத்தை உருவாக்குவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கின்றன. மேலும் கூடுதலாக 4000 மெகாவாட் திறன் கொண்ட மின்கலன் சேமிப்பு திட்டத்தை நிறுவுவதற்கும் மின்சார வாரியம் திட்டமிட்டிருக்கின்றன. பொதுவாக எரிசக்தி கலவையில் புதுப்பிக்கத்தக்க எரிசக்தியினுடைய பங்கை அதிகரிக்கும் வகையில் புதுப்பிக்கத்தக்க ஆதாரங்களிலிருந்து விநியோக நிறுவனங்கள் 25-26 நிதியாண்டில் இந்திய அரசினுடைய மின் அமைச்சகம் புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி கொள்முதல் இலக்கை RPM 33 நிர்ணயித்திருக்கின்றன. 2030 ஆண்டுக்குள் 43 இலக்கு நிர்ணயித்துள்ள இந்த நிலை தமிழ்நாடு மின் தேவையில் 50 விழுக்காடு தமிழ்நாடு மின்சார வாரியத்தினுடைய சொந்த உற்பத்தியாக இருக்க வேண்டும். மொத்த மின் தேவையில் 50 விழுக்காடு புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி கொள்முதலாக இருக்க வேண்டும் என்று மாண்பு முதலமைச்சர்கள் திட்டங்களை முன்னெடுத்திருக்கின்றார்கள். பொதுவாக ஒரு பக்கம் உற்பத்தி அதிகரிக்கின்ற பொழுது அதற்கான மின் கட்டமைப்பை வலுப்படுத்தி விநியோகத்திற்கான திட்டங்களை செயல்படுத்த வேண்டும். அப்பொழுதுதான் சீரான மின்சாரத்தை நாம் விநியோகம் செய்ய முடியும் என்ற சீரிய முயற்சியில் மாண்பு முதலமைச்சர்கள் தொடர்ந்து அதை கண்காணித்து ஆய்வுக் கூட்டங்களில் அதற்கான நடவடிக்கைகளை எடுத்து ஒட்டுமொத்தமாக தமிழ்நாடு மின்சார வாரியத்தினுடைய வரலாற்றில் 4 ஆண்டுகளில் 393 துணை மின்நிலையங்கள் அமைப்பதற்கான அறிவிப்புகள் வெளியிடப்பட்டு அதில் 116 துணை மின்நிலையங்களுடைய பணிகள் முடிக்கப்பட்டு மீதம் இருக்கக்கூடிய 64 துணை மின்நிலையங்களுடைய பணிகள் இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. மீதம் இருக்கக்கூடிய பணிகளையும் இந்த ஆண்டு எடுத்துக்கொள்ளப்பட வேண்டும். அதிலும் குறிப்பாக எந்தெந்த பகுதிகளில் அவசரம் அவசியம் என்பதை முன்னுரிமை கொடுத்து அந்த பணிகளை எடுக்க வேண்டும் என்று மாண்பு முதலமைச்சர் அவர்கள் உத்தரவுகளை வழங்கியிருக்கிறார்கள். அதற்கான பணிகளையும் இப்பொழுது நாங்கள் முன்னெடுத்திருக்கின்றோம். துறை அதை முன்னெடுத்திருக்கிறது என்பதையும் இந்த நேரத்திலே மாண்பு பேரவைத் தலைவராக பேரவைக்கு தெரிவித்துக் கொண்டு, அதே போல 74,815 மின்மாற்றிகள் இந்த 4 ஆண்டுகளில் கூடுதலாக நிறுவப்பட்டிருக்கின்றன. எந்த இடங்கள்லாம் அதிக மின்னழுத்தம், குறைந்த மின்னழுத்தம், அதிக மின்புழு இதெல்லாம் கணக்கெடுக்கப்பட்டு புதிதாக எந்த இடங்கள் தேவை என்பதை கண்டறியப்பட்டு இந்த 4 ஆண்டுகளில் மட்டும் 74,815 மின்மாற்றிகள் அமைக்கப்பட்டிருக்கின்றன. குறிப்பாக LT லைனை பொறுத்தவரை இந்த 4 ஆண்டுகளில் 45,367 கிலோமீட்டர் புதிதாக அமைக்கப்பட்டிருக்கின்றன. HD லைனை பொறுத்தவரை 23,069 கிலோமீட்டர் அளவிற்கும், EHT லைனை பொறுத்தவரை 3,655 கிலோமீட்டர் அளவிற்கும் கூடுதலாக நிறுவப்பட்டிருக்கின்றன. மின்மாற்றிகள் பளு கூடுதல் விரிவாக்கம் 20,380 MA கடந்த 4 ஆண்டுகளில் கூடுதலாக நிறுவப்பட்டிருக்கின்றன. அதே போல இந்த உள்கட்டமைப்போடு சேர்த்து இன்னும் கூடுதலாக பணிகள் எங்கே தேவை என்பதை ஒவ்வொரு மாதங்களிலும் துறையினுடைய அதிகாரிகள் ஆய்வுக் கூட்டம் நடைபெறுகின்றது. அவர்கள் களத்திற்கு சென்று அந்த ஆய்வுகளை மேற்கொண்டு எங்கெங்கெல்லாம் பொதுமக்களுடைய பிரச்சனைகள் இருக்கிறது, பொதுமக்கள் சொல்வதற்கு முன்பாகவே இதை எடுத்து செய்ய வேண்டும் என்று அறிவுறுத்தப்பட்டிருக்கின்றன. அந்த அடிப்படையிலும் கூடுதலாக புதிய பணிகளும் எடுத்துக்கொண்டு அந்த பணிகளை இந்த ஆண்டு மின்சார வாரியத்தின் மூலமாக மேற்கொள்ள நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கின்றன. அதேபோல மேல்நிலை மின்கம்பிகளை புதைவிடங்களாக மாற்றக்கூடிய பணிகளை பொறுத்தவரை சென்னையில் சென்னை மாநகராட்சி கூடுதலாக சேர்க்கப்பட்ட அந்த பகுதிகளில் விரைவாக முடிக்க வேண்டும் என்று மாண்பு முதலமைச்சர்கள் துறைக்கு உத்தரவுகளை வழங்கியிருக்கின்றார்கள். அந்த வகையில் சென்னையை பொறுத்தவரை கூடுதலாக ஏறத்தாழ 5,801 மின்பெட்டிகள் 2021க்கு முன்னாடி அவ்வளவுதான் அவங்க அமைச்சிருந்தாங்க. 495 கிலோமீட்டர் தான் புதைவிடங்கள் அமைக்கப்பட்டிருக்கின்றன. திராவிட மாடல் ஆட்சி மாண்பு முதலமைச்சர்கள் ஆட்சி பொறுப்பு 2021ஆம் ஆண்டு ஏற்ற பிறகு சென்னையில் மட்டும் குறிப்பாக 32,357 மின்பெட்டிகள் இந்த 4 ஆண்டுகள் நிறுவப்பட்டு பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்பட்டிருக்கின்றன. 2,774 கிலோமீட்டர் புதிதாக மேல்நிலை கம்பிகளை புதைவிடங்களாக மாற்றி அமைக்கி பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்பட்டிருக்கின்றன. 5 கோட்டங்களில் 2 கோட்டங்களில் பணிகள் நிறைவு பெற்றிருக்கின்றன. 3 கோட்டங்களில் இப்பொழுது பணிகள் விரைவாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. விரைந்து அந்த பணிகளை முடிக்க வேண்டும் என்று மாண்பு முதலமைச்சர் அவர்கள் உத்தரவுகளை வழங்கியிருக்கின்றார்கள். அதேபோல ஒட்டுமொத்தமாக தமிழ்நாடு முழுவதும் மின் நுகர்வோர்கள் மின்சாரத்துறைகளுக்கு ஒரு புகாரை தெரிவிக்க வேண்டும் என்றால் சம்பந்தப்பட்ட அந்த பிரிவு அலுவலகங்கள் அல்லது உயரதிகாரியுடைய எண்ணுக்கு தொடர்பு கொண்டு தங்களுடைய புகார்களை தெரிவிக்கக்கூடிய நிலையை மாற்றி தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த மின் நுகர்வோர்களும் ஒரே செல்போன் நம்பரிலே தங்களுடைய புகார்களை பதிவு செய்தால் துறை நடவடிக்கை என்றும் எடுக்கும் என்ற ஒரு மகத்தான திட்டம் மின்னகம் மின் நுகர்வோர் என்ற ஒரு சிறப்பு வாய்ந்த அந்த திட்டத்தை மாண்பு முதலமைச்சருடைய திருக்கரங்களால் 2021ஆம் ஆண்டு தொடங்கி வைத்தார்கள். இந்த 4 ஆண்டுகளில் 33,80,807 புகார்கள் மின்னகம் மூலமாக பெறப்பட்டு 33,74,801 புகார்களுக்கு தீர்வு காணப்பட்டு ஏறத்தாழ 99.82% புகார்களுக்கு உடனடியாக தீர்வுகள் காணப்பட்டிருக்கின்றன. இந்த மின்னகத்தை பொறுத்தவரை மாண்பு முதலமைச்சருடைய ஒரு சிறப்பு திட்டமாக பொதுமக்களுக்கும் மின்வாரிய அதிகாரிகளுக்கும் மின்வாரியத்திற்கும் ஒரு இணைப்பு பாலமாக இந்த மின்னகம் அமைந்திருக்கின்றன. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள் மின்துறை சார்ந்த உங்களுடைய அந்த மீட்டர் சம்பந்தமா இந்த மின்னகத்தில் புகார் தெரிவிக்கப்பட்டால் கூட உடனடியாக இருக்கக்கூடிய அதிகாரிகள் வந்து அந்த பணியை செய்து கொடுப்பார்கள். குறிப்பாக மின்னகத்தினுடைய தலைமை அலுவலகத்தில் ஒரு ஷிப்டுக்கு 65 பேர், மொத்தம் 3 ஷிப்ட் அதில் பணியாற்றுறாங்க. இது மட்டும் இல்லாமல் அந்தந்த மாவட்டங்களில் இருக்கக்கூடிய சர்க்கிள் அலுவலகத்திலும் அங்கே பணியாளர்கள் நியமிக்கப்பட்டு இந்த புகார்கள் பெறப்பட்டு பணி முடிந்த பிறகு சம்பந்தப்பட்ட சர்க்கிள் இருக்கக்கூடிய அலுவலர்கள் புகார் அளித்தவரை தொடர்பு கொண்டு இந்த புகார் நிறைவு பெற்றதா, உங்களுக்கு திருப்தியா என்பதை கேட்ட பிறகுதான் இந்த புகார்கள் முழுமை பெறுகிறது, அப்பொழுதுதான் முடித்து வைக்கப்படுகிறது. எனவே தமிழ்நாடு முழுவதும் மின்சாரம் சார்ந்த மின்வாரியம் சார்ந்த புகார்கள் இருந்தால் மின்னகத்துடைய எண்ணிற்கு தொடர்பு கொண்டு தெரிவித்தால் விரைந்து நடவடிக்கை எடுப்பதற்கு வாய்ப்பாக மாண்பு முதலமைச்சர்கள் மின்னகத்தை உருவாக்கி தந்திருக்கின்றார்கள். அதே போல இறந்தவர்களுடைய வாரிசுகளுக்கு பணி நியமனம், உடல்நிலை கருதி தங்களுடைய வேலை வாய்ப்பிலிருந்து வாரிசுகளுக்கான அந்த வேலை வாய்ப்புகள் என்பதை மாண்பு முதலமைச்சர்கள் கடந்த காலங்களைப் போல் இல்லாமல் உடனுக்குடன் வழங்க வேண்டும் என்று உத்தரவுகளை வழங்கியிருக்கின்றார்கள். பொதுவாக இறந்தவங்க ஒரு வருஷம் 2 வருஷம் காத்திருந்து மனு எடுத்து மின்வாரிய தலைமை அலுவலகத்திற்கு வந்து முதலமைச்சருடைய தனிப்பிரிவு அலுவலகங்களுக்கு சென்று கொடுப்பதையெல்லாம் தவிர்க்க வேண்டும். உடனுக்குடன் அந்தந்த மாதங்களிலேயே குறிப்பாக அதற்கான வேலை உத்தரவுகளை வழங்க வேண்டும் என்று மாண்பு முதலமைச்சர்கள் உத்தரவுகளை வழங்கியிருக்கின்றார்கள். இதுவரை இந்த 4 ஆண்டுகளில் 2692 வாரிசுதாரர்களுக்கு பணி நியமனங்களை ஆணைகளை வழங்கி மாண்பு முதலமைச்சருடைய திராவிட மாடல் அரசு புதிய வரலாற்று சாதனையை உருவாக்கி இருக்கின்றன. அதே போல தேரோடும் வீதிகளில் இருக்கக்கூடிய அந்த மேல்நிலை கம்பிகளை அங்கு இருக்கக்கூடிய திருக்கோயிலுடைய கோரிக்கைகளை ஏற்று இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சருடைய சில குறிப்பிடத்தக்க கோயில்களுடைய அந்த கோரிக்கையெல்லாம் ஏற்று அந்த பணிகளை செய்ய வேண்டும் என்று மாண்பு முதலமைச்சர்கள் உத்தரவுகளை வழங்குகின்றார்கள். அந்த உத்தரவு மாண்பு முதலமைச்சருடைய உத்தரவின் அடிப்படையில் குறிப்பாக 7 திருக்கோயில்கள் 11.85 கோடி ரூபாய் மதிப்பிலான பணிகள் முடிக்கப்பட்டிருக்கின்றன. 7 பணிகள் 9.29 கோடி ரூபாய் மதிப்பிலான பணிகள் இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. அதே போல 7 பணிகள் 21.28 கோடி மதிப்பிலான பணிகள் ஆரம்பிக்கப்பட வேண்டும். ஒட்டுமொத்தமாக ஏறத்தாழ 61 கோடி மதிப்பில் 12 பணிகள் இப்பொழுது எடுத்துக் கொள்ளப்பட்டிருக்கின்றன. ஒட்டுமொத்தமாக 33 பணிகள் 65.96 கோடி மதிப்பில் 4 ஆண்டுகளில் குறிப்பாக 33 பணிகள் எடுத்துக்கொள்ளப்பட்டு இதுதான் மின்வாரியத்தினுடைய வரலாற்றில் 4 ஆண்டுகளில் அதிகமாக தேரோடும் வீதிகளில் மேல்நிலை கம்பிகளை புதைவிடங்களாக மாற்றுவதற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட அதிகபட்ச பணிகளாகும். இந்த மீதம் இருக்கக்கூடிய பணிகளையும் விரைவாக முடித்திட வேண்டும் என்று துறைக்கு மாண்பு முதலமைச்சர்கள் உத்தரவுகளை வழங்கியிருக்கின்றார்கள். அதே போல வடகிழக்கு பருவமழை, மாண்டஸ் புயல், தென் மாவட்டங்களில் பெய்த வரலாறு காணாத மழை, இந்த தென் மாவட்டங்களில் பெய்த வரலாறு காணாத மழையில் மிகப்பெரிய ஒரு பாதிப்புகள் உருவான. அப்படி பாதிப்புகள் ஏற்பட்ட பொழுதும் கூட மாண்பு முதலமைச்சர்கள் துறையினுடைய உயர் அதிகாரிகள் உடனடியாக அங்கு சென்று பணிகளை மேற்கொள்ள வேண்டும் என்ற உத்தரவுகளை வழங்கினார்கள். எவ்வளவு பாதிப்புகள் ஏற்பட்டாலும் 5 நாட்களுக்குள் முழுமையாக அந்த பணிகளை முடித்து சீரான மின் விநியோகத்திற்கு துறை நடவடிக்கை எடுத்திருக்கிறது. அதேபோல பெஞ்சல் புயலை பொறுத்தவரை ஒட்டுமொத்த துறைகளும் மாண்பு முதலமைச்சருடைய உத்தரவின் அடிப்படையில் அங்கே பணிகளை மேற்கொண்ட பொழுதும் கூட 3 நாட்களில் மின் வாரியத்தினுடைய பணிகள் முழுமையாக முடிக்கப்பட்டு சீரான மின் விநியோகத்திற்கான பணிகளை மேற்கொண்டோம். குறிப்பாக அங்கே இருக்கக்கூடிய சில பொதுமக்களும் அங்கே இருக்கக்கூடிய சில அதிகாரிகளும் எங்களிடத்திலே சொன்னது, பொதுவாக மின் வாரியம் தான் கடைசியாக பணிகளை முடிப்பார்கள், மற்ற துறைகள்லாம் முடிச்சுட்டு வெளில போயிடுவாங்க, கடைசியாக தான் EB supply கொடுப்பாங்க. அப்படி இருந்த சூழலை மாற்றி மற்ற துறைகளை விட மின்சார வாரியம் முதல் ஆளாக பணிகளை முடித்து முழுமையான மின் விநியோகத்தை கொடுத்து களத்திலிருந்து வெளியேறுகிறார்கள் என்ற பாராட்டுக்களை மாண்பு முதலமைச்சரிடத்திலே சொல்லுங்கள் என்று எங்களிடத்திலே தெரிவித்தார்கள். அங்கேயே அமர்ந்து துறையினுடைய அதிகாரிகள் எல்லாம் சிறப்பாக அந்த பணிகளை மேற்கொண்டார்கள். இந்த சட்டப்பேரவையின் வாயிலாக மழை, வெயில், இரவு பகல் தங்களுடைய குடும்பங்களை விட்டு களத்திலே நின்று ஒரு சிறு பகுதியில் இரவு 12 மணிக்கு மின்தடை ஏற்படுகிறது என்று சொன்னாலும் கூட உடனுக்குடன் சென்று பணிகளை மேற்கொள்ளக்கூடிய எங்களுடைய மின்வாரியத்தினுடைய உயர் அதிகாரிகள் தொடங்கி கடைநிலை ஊழியர்கள் வரை என்னுடைய சார்பாக அன்பு கலந்த நன்றியை இந்த பேரவையின் வாயிலாக அவர்களுக்கு இப்பொழுது நான் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.